சத்துவமான சத்தியங்கள். இன்னைக்கு லூக்கா நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசித்துட்டு உங்களோட நான் பேச விரும்புகிறேன். அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டு பேர் ஜெபம் பண்ண சர்ச்சுக்கு போனாங்க. ஒருத்தன் பரிசேயன், இன்னொருத்தன் ஆயக்காரன். பரிசேயன் எப்படின்னா மோசேயின் பிரமாணங்களை கரெக்டாக பின்பற்றுகிறவன். அவன் தன்னுடைய ஜெபத்திலே சொல்கிறான், நான் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் பண்ணுறேன், தசமபாகம் கொடுக்குறேன், என் சம்பாத்தியத்தெல்லாம் தசமபாகம் கொடுக்குறேன், அவங்க இவங்க அந்தா நிற்கிறானே ஆயக்காரன், அவங்க மாதிரி இல்லாதற்காக இவன் ஸ்தோத்திரிக்கிறேன் என்று தன்னுடைய சுயநீதியை சொல்லி ஜெபம் பண்ணுறான். உண்மையில் அதெல்லாம் அவங்க பின்பற்றக்கூடிய காரியம்தான். வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் எப்படின்னா, யூதர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, வீக்லி ட்வைஸ் வந்து ஃபாஸ்ட் பண்ணணும். அவங்க ஃபாஸ்ட் பண்ணுற டைம் வந்து நாள் வந்து ஒன்று திங்கக்கிழமை, இன்னொன்று வியாழக்கிழமை. நம்ம ஊரில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஃபாஸ்ட் பண்ணுவோம், சிலர் சனிக்கிழமை ஃபாஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் பண்ணுவாங்க. ஏன்னா மோசே நாற்பது நாள் உபவாசம் பண்ண மலைக்கு ஏறின நாள் வந்து மண்டே, இறங்கின நாள் வந்து தேர்ஸ்டே அப்படின்னு கணிக்கிறாங்க. இப்போ ஐதீகமான பரிசேயர்கள் அப்படி ஜெபிப்பதாக நான் ஒரு ரபி பேசும்போது கேட்டேன். சரி, அது இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல தன்னுடைய சுயநீதிகளை சொல்லி ஜெபிக்கிற ஒரு மனிதன் ஒரு பக்கம், அந்த ஆயக்காரன் எங்கே ஜெபிக்கிறான்னு பார்த்தா இவன் வந்து பலிபீடத்துக்கிட்ட ஜெபிக்கிறான் பரிசேயன். ஆயக்காரன் சர்ச்சுக்கு வெளியில வாசப்படியில உட்கார்ந்து வானத்தை அண்ணாந்து பார்க்க துணியாமல் பாவியாயிருக்கிற என்மேல் கிருபையாயிரும், மார்பில அடிச்சுக்கிட்டு பாவியாயிருக்கிற என்மேல் கிருபையாயிரும் அப்படின்னு வேண்டுகிறான். இந்த ரெண்டு ஜெபத்தை தான் ஆண்டவர் மேற்கோள் காட்டி சொல்றாரு, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான் என்று சொல்றார். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சுயநீதிகளை, நம்முடைய சொந்த பக்தி கெடுத்த காரியங்களை தம்பட்டம் அடித்துக் கொள்வது. அவன் வெளியில சொல்லலை, தன் மனசுக்குள்ள தான் சொன்னா. அதை பெருசா மேன்மையா நினைக்கிறது இல்லை. நம்மை தாழ்த்தி அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு ஜெபிப்பது, நம்முடைய நீதியை சார்ந்து ஜெபிக்கிறது இல்லை, அவர் நமக்கு தருகிற கிருபை சார்ந்து ஜெபிக்கிறது. அப்படி ஜெபிக்கிறவர்கள் தான் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். வெறும் நம்முடைய சொந்த நீதியை சார்ந்து நாம் இருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மை அங்கீகரிக்கிறதில்லை, அவர் நிராகரித்து விடுகிறார். ஆகவே நீதியின்படி அல்ல, அவருடைய கிருபையின்படி தான் நமக்கு இரக்கம் கிடைக்குது, ரட்சிப்பு கிடைக்குது, மேன்மை கிடைக்குது. இதுல நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் எதுன்னு சொன்னா, எங்கே ஆண்டவர் இருப்பார் என்று கருதி பரிசேயன் பலிபீடத்தண்டையில் நின்று ஆல்டர்ல நின்று அவன் ஜெபிக்கிறானோ அங்கே ஆண்டவர் இல்லை. எந்த மனிதன் வாசற்படி விட்டு தாண்ட முடியாத மனநிலையில பாவியாயிருக்கிற என்மேல் கிருபையாயிரும் வேண்டிக்கிட்டானோ அவன் பக்கத்துல வந்துட்டார். எதை வச்சு சொல்றேன்னா, அவன் அல்ல அப்படின்னு சொல்லும்போது யார் பக்கத்துல வந்துடுறார்? ஆண்டவர் ஆயக்காரன் பக்கத்துல வந்துடுறார். பரிசேயன் வந்து அவன் ஆயிடுறான். இவன் என்று சொன்னால் அருகாமையில் அர்த்தம். அப்போ பலிபீடத்தில் நின்று தன்னுடைய நீதிகளை சொல்லி நான் பிரமாணத்தை கடைபிடிக்கிறேன், ஃபாஸ்ட் பண்றேன், தசமாவம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற ஒரு மனிதனை ஆண்டவர் அதிகம் நெருங்குவதில்லை. மாறாக தன்னை தாழ்த்தி கிருபை சார்ந்து ஒரு மனிதன் ஜெபிக்கிறான் பாருங்க, அவன் பக்கத்தில் அவர் போயிடுறார். ஸோ இந்த நாள் சத்துவமான சத்தியத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, கர்த்தருக்கு முன்னாடி உங்க நீதியை பேசாதீங்க, உங்களை தாழ்த்துங்க, கிருபை சார்ந்து கொள்ளுங்க, நீங்கள் நீதிமான்களாக்கப்படுவீர்கள். மற்றொரு சத்துவமான சத்தியம் நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். May God bless you.